புஜ வலிக்கான மருத்துவம். புஜம்னா என்ன? இந்த இடம். இந்த இடத்துக்கு வந்து அதிக அளவு வலி வருதுன்னா அதிக அளவு சுமை இந்த ஒரு கையில் இப்படியே தூக்குவாங்க. சிலர் வந்து மரக்கட்டைகளை இதில் வச்சு தூக்குவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா மூட்டையவே தோள்பட்டையில் வச்சு தூக்குவாங்க. இந்த மாதிரி தூக்கிட்டு வர்றதால தோள்பட்டை வலிக்கும். அது இல்லாமல் பயணம் செய்யும்போது பேருந்தில் இப்படியே மேலே கையை பிடிச்சிட்டே வரும்போது இந்த இடம் வலி வந்துடும். அதிக நேரம் மேலே கையை பிடிச்சிட்டு வராங்க. ரயில்லையும் பேருந்துலேயும் பிடிச்சிட்டு வரும்போது இந்த புஜங்கள் வலி வந்துடும். இந்த வலி வந்து சாதாரணமாக இருக்காது, தூங்க விடாது. அதுக்கான மருத்துவம் வேங்கை இலை, புங்கன் இலை, வேலிப்பருத்தி, சுண்ணாம்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
புஜ வலி, தோள்பட்டை வலி அப்படின்னு சொல்லலாம். ஒரே பக்கம் தலையணை வச்சு கையை இப்படியே ஒரே பக்கத்தில் படுத்திருந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து அந்த புஜம் தோள்பட்டை வலி அப்படின்றது வந்துடும். அந்த வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். புங்கன் இலை, வேலிப்பருத்தி இலை, வேங்கை இலை மூணும் அரைச்சி எடுத்த சாறு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்தால் போதும். இந்த சாறை முதல்ல அரைச்சி ரெடியாக தயார் பண்ணி வச்சுக்கிறணும். தேன் கலந்து வச்சுட்டு நீர்த்த சுண்ணாம்பு, நம்ம வெத்தலை பாக்கு போடுவோம்ல, அது சிகப்பு கலராக இருந்தாலும் சரி வெள்ளை கலராக இருந்தாலும் சரி, முதல்ல இந்த சுண்ணாம்பை எடுத்து வலிக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து தடவிடணும். சுண்ணாம்பை எடுத்து இது கூட கலக்கக்கூடாது. சில பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி செஞ்சீங்கன்னாக்கா எடுத்து இழுகிறதுக்குள்ளரையும் அது காஞ்சு போயிடும். அது வந்து வலிக்கிற இடத்துல போய் ஒட்டாது. அதனால சுண்ணாம்பை வந்து எந்த பக்கத்தில் வலிக்குதோ முதல்ல சுண்ணாம்பை அந்த வலிக்கிற இடம் ஃபுல்லாக தடவிடுங்க. தடவிட்டு அந்த சுண்ணாம்பு தடவுன இடத்துல அதுக்கப்புறமா வந்து இந்த மருந்தை எடுத்து நல்லா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா விட்டுக்கிட்டு அப்படியே அந்த இடத்த அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கனாக்கா அந்த வலி வந்து குறையிறது, ரத்தோட்டங்கள் வந்து கெட்டி போயிருக்கிறது, நரம்பு பிடிப்பாக இருந்தாலும் வாய்வு போய் மூளையில் நின்றுக்கிட்டு அந்த ஜாயிண்டில் வந்து தூங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். இது போட்டுட்டு இப்படியே நம்ம செஞ்சோம்னாக்கா சூடேறும். சூடேறி அந்த மூலிகை சாறு நல்லா பட்டு உள்ளுக்குள்ளே இறங்கிரும். அதை ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். அப்படியே தடவி விட்டுட்டீங்கனாக்கா, ஒரு ஃபேன் காற்றுல வச்சுட்டிங்கனாக்கா இதெல்லாம் உள்ளே போயிடும். அதை ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. விட்டுட்டு மறுநாள் காலையில் வந்து வெந்நீர் வச்சு கழுவிடுங்க. உங்களுக்கு அந்த புஜ வலின்றது இருக்காது. தோள்பட்டை வலி சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
புஜ வலிக்கு வேங்கையில், புங்கையில், வேலிப்பருத்தியில், சுண்ணாம்பு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக மருந்தாக தயாரிச்சிருக்கோம். முதல்ல சுண்ணாம்பை தடவி ரெண்டாவது இந்த மருந்தை தடவிட்டு வந்தோம்னா அந்த புஜ வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். புஜ வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.